இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது karthik subbaraj இயக்கத்தில் நம்ம நடிப்பு நாயகன் suriya நடிப்பில் வெளிவந்த retro படத்தின் முதல் நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வரும் தான். இப்போ நம்ம வழக்கமாக சொல்கிறது தான், தமிழ்நாட்டு கலெக்ஷனை வந்து இந்த படத்தோட டிஸ்ட்ரிபியூட்டர் சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி அஃபீஷியலாக சொல்லிட்டாங்க. ஆனால் மற்ற லாங்குவேஜ்லேருந்து நம்ம சோர்ஸ் மூலம் தான் அந்த டீட்டெயில்ஸாக எடுத்தோம். ஸோ அதில் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். பட் தமிழ்நாட்டில் இந்த படம் 17 கோடியே 75 லட்சத்தை வசூல் பண்ணிச்சுன்னு சக்தி ஃபிலிம் ஃபேக்டரியை சொல்லிட்டாங்க அஃபீஷியலாக. இது சூர்யாவுக்கான ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கேரளா, இந்த வசூல் எப்படின்னா 2 கோடியே 50 லட்சம், அதாவது செகண்ட் பெஸ்ட் ஓப்பனிங் சூர்யாவுக்கு கேரளாவில் கிடச்சிருக்குது. அடுத்ததாக கர்நாடகாவில் ஓரளவு நல்ல வசூல்னே சொல்லலாம், 3 கோடியே 7 லட்சத்தை வந்து வசூல் பண்ணியிருக்கு. ஆந்திரா இன்னும் சொல்லப்போனால் சூர்யாவோட கோட்டை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு suriya கிட்ட மிகப்பெரிய அளவில் ஈர்த்து அங்கே ஏகப்பட்ட லட்சக்கணக்கான ரசிகர்கள்லாம் சூர்யாவுக்கு இருக்காங்க. ஆனால் ஏமாற்றம் என்னென்னா அங்கே ரொம்ப ரொம்ப கம்மியான வசூல் தான் வந்திருக்கு. எவ்வளவு அப்படின்னா வெறும் 1 கோடி மட்டும்தான் ஆந்திராவில் வந்து வசூலாயிருக்கு. நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 50 லட்சத்தை வசூல் பண்ணிக்காங்க. அதாவது ஹிந்தியில் ரிலீஸ் பண்ணவே இல்லை, அதாவது தமிழ் வெர்ஷனை தான் நார்த் இந்தியாவில் ரிலீஸ் பண்ணிக்காங்க. அதில் 50 லட்சம் வந்ததே பெரிய விஷயம் அப்படி தான் சொல்லணும். ஓவர்சீஸில் பார்த்தீங்கன்னா தோராயமாக 18 கோடியை வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையா டேட்டாஸ்லாம் ஆட் பண்ணவே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் மேஜர் ப்ரீமியர் ஷோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆட் பண்ணாமே விட்டுருக்காங்க. ஸோ 9 மணிக்கே அந்த படத்தோட வேர்ல்டு வைடு ஷோலாம் ப்ரீமியர் பெருசாக போட முடியல. நிறையா வந்து பார்த்தீங்கன்னா சிக்கல். அதாலேயே பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட வசூல் வந்து எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆனாலும் கூட இதெல்லாம் இல்லாமையே இந்த படம் மிகப்பெரிய வசூலை குவிச்சிருக்கு அப்படிங்கிறதா உண்மை. ஓவராலாக இந்த படம் முதல் நாளே 42 கோடியே 82 லட்சத்தை வசூல் பண்ணியிருக்கு. ரீசன்ட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யாவோட படங்கள்லேயே மிகப்பெரிய வசூலை முதல் நாள் எடுத்த படம் அப்படின்னு இந்த retro பெருமையை பெறுது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், இரண்டாம் நாள், மூன்றாம் நாள், நான்காம் நாள் இந்த படம் எவ்வளவு வசூலை அள்ளுது, இந்த படம் சூர்யாவுக்கு மிகப்பெரிய வெற்றியா, எந்த அளவுக்கு இந்த படம் வெற்றி படமாக மாறப்போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்த கலெக்ஷனை பொறுத்து.